சிச்சு வீட்ல புஜ்ஜி துணியின் கஷ்டங்கள். பறவைங்களோட கிராமத்துல சிச்சு பேரை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவ எப்பவுமே பெருமை பேசிக்கிட்டு இருப்பா, பிசினாரித்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்படியே அவ சாப்பாடு பைத்தியம். அதுலயும் சிச்சுவுக்கு அசைவ உணவுகள்னா ரொம்ப பிடிக்கும். அவ வீட்டுல சமையல் அறையில தினமும் ஏதாவது அசைவ சாப்பாடோட மனம்தான் வந்துகிட்டு இருக்கும். மீன், சிக்கன், மட்டன், எறா இப்படி ஏதாவது ஒண்ணு சமைச்சுக்கிட்டு இருப்பா. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் அவளை பத்தி நல்லாவே தெரியும். அவளுடைய புள்ளையான சின்ன காக்காவும் அவங்க அம்மா மாதிரி தான். ஆனா துணிக்குருவியும் அவளுடைய பொண்ணான புஜ்ஜி குருவியும் அவங்களுக்கு நேர் எதிர். அவங்க ரெண்டு பேருமே சைவ சாப்பாடு தான் விரும்புவாங்க. எப்பவுமே காய்கறி, கீரை இந்த மாதிரி எளிமையா சமைச்சு சாப்பிட்றது தான் அவங்களுடைய வழக்கம். அவங்க வீடு எப்பவுமே அமைதியாவும் சுத்தமாவும் தான் இருக்கும். ஒரு நாள் பறவைங்களோட கிராமத்துல பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதாவது ஆகாயத்துல இருக்கிற திரை கிழிஞ்ச மாதிரி எல்லாரும் நினைச்சாங்க. அந்த மழை காத்துல துணியோட வீட்டு கூரை டேமேஜ் ஆனதுனால வீட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சொட்ட ஆரம்பிச்சுது. புஜ்ஜி குருவி தண்ணி சொட்டுற இடத்துல எல்லாம் பாத்திரத்தை கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருந்தா. அம்மா, வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலயுமே தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குமா. நம்ம பெட்ரூம்குள்ள கொஞ்சம் கூட இடமே இல்ல. இன்னைக்கு ராத்திரி நம்ம எப்படி படுத்து தூங்க போறோமோ என்னவோ. துணிக்குருவி ரொம்பவும் குழப்பமா, ஆமா புஜ்ஜி, என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த மழை இப்பதான் வரணுமா? பக்கத்து வீட்டு சோட்டோட வீட்டுக்காவது போய் தங்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் அவருடைய வீடும் சின்ன வீடுதான். அப்படி இருக்கும்போதுதான் அவங்களுக்கு சிச்சு காக்காவோட வீடு ஞாபகத்துக்கு வந்துச்சு. சிச்சுவோட வீடு கொஞ்சம் பெருசும் கூட, கொஞ்சம் ஸ்ட்ராங்கும் கூட. ஆனா அங்க போக அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருந்துச்சு. அவ நம்மள உள்ள விடுவாளா மாட்டாளோ, அவ சமையல நினைச்சாலும் பயமா இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது, அம்மா, சிச்சு அத்தையோட வீட்டுக்கு போலாமா? அவங்க வீடு பெருசு இல்லையா? இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி நம்ம அங்க தங்கிடலாம். அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் புஜ்ஜி. ஆனா சிச்சு நம்மள எப்படி பார்த்துப்பான்னு தெரியலையே. நாம வேற வெஜிடேரியன்ஸ் இல்லையா? பரவாயில்லம்மா, இன்னைக்கு ஒரு ராத்திரி தானே, நாம எதுவுமே சாப்பிடாமே படுத்து தூங்கிடலாம். அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும். கடைசியில வேற வழி இல்லாம துணிக்குருவி புஜ்ஜிய கூட்டிக்கிட்டு சிச்சு காக்காவோட வீட்டுக்கு கிளம்புனா. சிச்சுவோட வீட்டு கதவு தட்டுனா. அப்போ சிச்சு உள்ள இருந்துகிட்டே, யார் அது இந்த மழையில வந்து ஏன் வீட்டு கதவு தட்டுறது? நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சிச்சு, நான் துணி, கொஞ்சம் கதவு திறக்கிறியா அப்படின்னு சொன்னது சிச்சு காக்கா வெளியில வந்துச்சு. வெளியில மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கிற துணி புஜ்ஜி ரெண்டு பேரையும் பார்த்து அவ ஆச்சரியப்பட்டான். என்ன துணி, இந்த நேரத்துல உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா என்ன? இல்ல பணம் வேணுமா? ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிச்சு, எங்க வீட்டோட கூரை பறந்து போயிடுச்சு. அதான் இன்னைக்கு ஒரு ராத்திரி உன்னோட வீட்டுல எங்க ரெண்டு பேருக்கும் தங்க இடம் கொடுப்பியா அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன். அதை கேட்டு சிச்சு காக்கா, ஐயையோ, இவங்களா? இவங்க வந்து தங்கினா வீட்டுல சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுமோ அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான். ஆனா வெளியில மட்டும் துணி புஜ்ஜி ரெண்டு பேர்கிட்டயும், அட என்னோட வீடு உன்னோட வீடு மாதிரி தானே துணி, வாங்க வாங்க உள்ள போலாம். என்ன மாதிரி நல்ல மனசுக்காரங்க இந்த ஊர்ல வேற யார் இருக்காங்க? யார் கஷ்டத்துல இருந்தாலும் என்னால அதை பார்க்கவே முடியாது. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் நாளைக்கே இவங்கள விரட்டிடணும் அப்படின்னு நினைச்சா. துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. வீடு முழுக்க மீன் குழம்பு வாசம். புஜ்ஜி உடனே அவருடைய மூக்க மூடிக்கிட்டா. புஜ்ஜியை பார்த்த உடனே சின்ன வேகமா ஓடி வந்தான். ஹாய் புஜ்ஜி, எங்க வீட்டுக்கு வந்திருக்கியா? வா வா, இன்னைக்கு ஸ்பெஷலா அம்மா மீன் குழம்பு வச்சிருக்காங்க, உனக்கு நான் பரிமாற சொல்றேன். இல்ல வேணா சின்னு, நாங்க மீன் சாப்பிட மாட்டோம். என்னது, மீன் சாப்பிட மாட்டீங்களா? வாழ்க்கையில நல்ல சுவையான சாப்பாடை நீங்க சாப்பிடுறதே இல்ல போல தெரியுது. சரி சரி, போய் கை கால் முகத்தை கழுவிட்டு வாங்க, காலெல்லாம் சேரா இருக்கு, அதுக்குள்ள உங்களுக்கு நான் சமைச்சு வைக்கிறேன். துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே போய் குளிச்சுட்டு வரும்போது சிச்சு காக்கா அவங்களுக்காக ஒரு பெரிய பாத்திரத்துல சுட சுட சோறும் மீன் குழம்பும் வச்சிருந்துச்சு. வாங்க வாங்க, என் கையால செஞ்ச மீன் குழம்ப சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் உங்க வீட்டுல நீங்க சாம்பார் சமைக்கவே மாட்டீங்க. சிச்சு, நாங்க அசைவம் சாப்பிட மாட்டோம், சைவம் தான் சாப்பிடுவோம். ஐயோ அப்படியா, முதல்லயே சொல்றது இல்லையா? உங்களுக்காக கஷ்டப்பட்டு சமைச்சு கொண்டு வந்தேன். சரி, இப்போ என்ன பண்றது? பேசாம வீட்ல கொஞ்சம் பழைய தயிர் இருக்கு, அதை கொண்டு வந்து கொடுக்கவா? ரெண்டு பேரும் தயிர் சாப்பாடு சாப்பிட்றீங்களா? துணி பூச்சி ரெண்டு பேரும் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. அந்த மீன் குழம்பு வாசத்துக்கு நடுவுல தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு கூட அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. புஜ்ஜியோட முகம் சுத்தமா வாடி போச்சு. அம்மா, இந்த மீன் வாசத்துக்கு எனக்கு வயிறெல்லாம் பெரட்டுது, நான் சாப்பிட மாட்டேன். சும்மாரு புஜ்ஜி, இன்னைக்கு ஒரு ராத்திரி தானே, கொஞ்சமா சாப்பிட்டு படுத்துடலாம். ஆனா சிச்சு காக்கா சின்ன காக்கா ரெண்டு பேரும் அவங்கள பத்தி பெருசா யோசிக்கல. அங்க இருக்கிற மீன் குழம்பு ஊத்தி ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க. ஆஹா, என்ன நல்லா இருக்கு, சொர்க்கம்னா இதுதான். பாவம் துணிக்கு இந்த அதிர்ஷ்டம் இல்ல. துணியும் புஜ்ஜியும் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த தயிர் சாப்பாடை சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டாங்க. சிச்சு துணி புஜ்ஜிக்கு படுக்க ஒரு பெரிய பாயை கொடுத்தா. அந்த பாயிலையும் மீன் வாசம் தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில மழை இன்னும் பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. துணி புஜ்ஜியால வீட்டுக்கும் போக முடியல. சிச்சு, மழை இன்னும் விடல, நாங்க மதியம் வரைக்கும் இங்க இருந்துட்டு அப்புறமா போயிடுறோம். அட, இவங்க இங்கே டேரா போட்டுருவாங்க போல. சரி, என்ன பண்றது, இவங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்துதான் ஆகணும். அட, அதுல என்ன இருக்கு துணி, எத்தனை நாள் வேணாலும் இருந்துட்டு போ. இன்னைக்கு உங்களுக்கு ஸ்பெஷலா ஏதாவது வெஜிடேரியன் சமைச்சு கொடுக்குறேன், அதை சாப்பிட்டு நீங்க என் சமையலுக்கு ஃபேன் ஆயிடுவீங்க. அதை கேட்டு புஜ்ஜி ஆசையா பாத்துக்கிட்டு இருந்தா. ஆனா அவ சமையல் அறையில போய் சமைக்கிறத பார்த்து அவளுடைய ஆசை எல்லாமே வீணா போயிடுச்சு. ஏன்னா சிஜுவுக்கு பெருசா வெஜ்ஜு சமைக்க வராது. அது மட்டும் இல்லாம நான்வெஜ் சமைச்ச பாத்திரத்தையே சரியா கழுவாம அதுலயே அவ வெஜ்ஜும் சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா.
இந்த சைவத்துல என்னதான் சாப்பிடுவாங்களோ, காய்கறி கீரை. சரி, ஏதோ ஒன்று சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சாம்பார் வைக்க ஆரம்பிச்சுது. ஆனா நான்வெஜ் குழம்புக்கு போடுற மசாலா பொடி போட்டதுனாலயோ என்னவோ அந்த சாம்பார் வாசம் கூட ஏதோ வித்தியாசமா தான் வர ஆரம்பிச்சுது. அம்மா, என்னம்மா வாசம் இது? சாம்பார் வாசம் மாதிரியே இல்லையே. இது என்னுடைய ஸ்பெஷல் சமையல். இதுல கொஞ்சம் நான்வெஜ் டச் மட்டும்தான் இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சிச்சு காக்கா சாம்பார் சாதம் செய்யறேன்னு சொல்லி துணிக்கும் புஜ்ஜிக்கும் சாம்பார் சாப்பாடு போட்டுச்சு. துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் ஆசையா சாப்பிட்டு பார்த்தாங்க. அவ்வளவுதான், அவங்க முகமே வாடி போச்சு. நல்லா இருக்கு சிச்சு, ரொம்ப புதுசா இருக்கு. அம்மா, இது சாம்பார் இல்ல, சாம்பார்ல மீனை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. எனக்கு இது வேணாம் வேணாமா. என்னது, ஏன் சாப்பாடு நல்லா இல்லையா? உங்களுக்காக கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்தா நல்லா இல்லைன்னா சொல்றீங்க? சரி, இதுல எனக்கு என்ன நஷ்டம்? ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லை சிச்சு, எங்களுக்கு பழக்கம் இல்லைல்ல, அதான் அப்படி அவ சொல்லிட்டா. நாங்க இந்த சாப்பாடு சாப்பிடுறோம். அன்னைக்கு மதியம் கூட புஜ்ஜியும் துணியும் சரியா சாப்பிடவே இல்லை. ஆனா சிச்சு மட்டும் என் சாப்பாடு சூப்பர் அப்படின்னு சொல்லி அவ சமைச்சது எல்லாத்தையுமே வயிறார சாப்பிட்டு முடிச்சிட்டா. அன்னைக்கு சாயந்தரம் நேரம் ஆச்சு. இன்னும் மழை நிக்கவே இல்லை. பாவம் புஜ்ஜியால பசி தாங்க முடியாம ரொம்ப சோர்வா ஆயிட்டா. துணிக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அப்பதான் துணிக்குருவிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. அவ மெதுவா சிச்சு காக்கா கிட்ட பேசலான்னு போனா. அவ சமையல் அறையில இருக்கிற சிச்சு பக்கத்துல போய், சிச்சு, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, உன்கிட்ட ஏதாவது பழம் இருக்கா? அது சாப்பிட்டா தலைவலி குறையலாம். என்னது பழமா? அது உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க, அதனால நாங்க அதெல்லாம் சாப்பிட மாட்டோம். ஆனா முந்தா நேத்து ஏதோ வாழைப்பழம் கிடைச்சதுன்னு சின்ன கொண்டு வந்தான், அதை பாரு அங்க மூலையில வச்சிருக்கேன். துணி அதை போய் பார்த்தா அந்த பழம் நல்லா பழுத்து போய் தோலே கருப்பாயிடுச்சு. ஆனாலும் வேற வழி இல்லாம துணி புஜ்ஜிக்கு அதை சாப்பிட கொடுத்தா. புஜ்ஜி, இந்த பழத்தை சாப்பிட்டு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். புஜ்ஜியும் சரின்னு அந்த பழத்தை சாப்பிட்டா. அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் கொஞ்சம் பசியோடவே படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில அவங்களுடைய அதிர்ஷ்டம் மழை நின்னு போச்சு. ஆகாயத்துல சூரியனும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். உடனே துணி புஜ்ஜி ரொம்பவும் சந்தோஷமா சிச்சுவோட வீட்ல இருந்து அவங்க வீட்டுக்கு போறதுக்காக கிளம்புனாங்க. ரொம்ப thanks சிச்சு, உன் வீட்டுல இடம் கொடுத்ததுக்கு. அட, அதுல என்ன இருக்கு துணி, நான் எப்பவுமே இப்படிதான் என் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை நல்லபடியா கவனிச்சுப்பேன். அந்த மாதிரிதான் உங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா பாத்துக்கிட்டேன். துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல துணி செஞ்சது ஒரு சமையலை செஞ்சு அதை புஜ்ஜிக்கு சாப்பிட கொடுத்தது. அம்மா, நீ சமைச்சது எவ்வளவு நல்லா இருக்கு, சொர்க்கம்னா இதுதான். சிச்சி அத்தையோட வீட்டுல நான் நரகத்தையே பார்த்துட்டேம்மா. துணிக்குருவி சிரிச்சுக்கிட்டே, சும்மாவும் சொன்னாங்க, எல்லாருக்குமே அவங்கவுங்க வீடு தான் சொர்க்கம், அவங்கவுங்க வீட்டுல சமைக்கிற சாப்பாடு தான் அமிர்தம்னு. அதனாலதான் சாப்பிடுற சாப்பாடை நாம மதிக்கணும். அப்படி சிச்சுவோட வீட்டுல அந்த 2 நாள் துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே வாழ்ந்தது அவங்களுக்கு ஒரு மறக்கவே முடியாத சிரிப்புக்கு தரக்கூடிய நிகழ்வா இருந்துச்சு.
மந்த புத்தி சிச்சு காகம். பறவைங்களோட ஊர்ல சிச்சு காக்காவுக்கு ஒரு தனி அடையாளம் இருந்துச்சு. அவ ரொம்ப சோம்பேறி, கஞ்ச பிசினாரியும் கூட. ஆனா பெருமை பாட சொன்னா நல்லா பாடுவா. இதை விட அதிகமா அவளுக்கு மந்த புத்தி ரொம்ப அதிகம். எந்த விஷயத்தையுமே சீக்கிரமா புரிஞ்சுக்க மாட்டா. புரிஞ்சுக்கிட்டாலும் கூட அதை தப்பாதான் புரிஞ்சுப்பா. ஆனா அவளோட பார்வையில மட்டும் அவளை விட ரொம்பவும் புத்திசாலி பறவை அப்படின்னு ஒண்ணு அந்த ஊர்லயே இல்ல அப்படின்ற நினைப்புலதான் அவ வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஊர்ல இருக்கிற பறவைங்க எல்லாருக்குமே அவளை பத்தி நல்லாவே தெரியும். அவளுடைய அப்பாவித்தனத்தை பார்த்து சில பேருக்கு கோவமும் வரும், சில பேருக்கு சிரிப்பும் வரும். வெயில் சுட்டெரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் வந்தாலும் கூட இன்னும் ஊர்ல மழை பெய்யவே இல்லை. அதோட தாக்கம் அந்த ஊருக்கு நடுவுல எல்லாருமே பயன்படுத்துற கிணத்துல இருந்த தண்ணி குறைஞ்சிக்கிட்டே தான் போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிணத்துல தண்ணி இறைக்கணும்னா பாவ பறவைங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாயந்தர நேரம் ஊர் பறவைங்க எல்லாரும் ஊருக்கு நடுவுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, கிணத்துல தண்ணி ரொம்ப கீழே போயிடுச்சுல்ல, இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு குடிக்கிறதுக்கு ஒரு மொடக்கு தண்ணி கூட இருக்காது போல. ஆமா டோனி, இன்னைக்கு நான் தண்ணி எடுக்க போனேனா, ஐயோ கீழே இருக்கிற தண்ணியே மேலே இழுக்கிறதுக்குள்ளார என் ரெக்கையெல்லாம் எவ்வளவு வலிச்சுது. ஐயோ, நாம உடனே ஏதாவது ஒண்ணு யோசிச்சுதான் ஆகணும், இல்லைன்னா நம்மளுடைய நிலைமை இன்னும் ரொம்பவே மோசமாயிடும் அப்படின்னு எல்லாருமே சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கும்போது சிச்சு காக்கா மட்டும் ரொம்ப கேஷுவலா, என்ன எல்லாரும் ஏதோ பெரிய விஷயம் நடக்கிற மாதிரி பேசுறீங்க, வெயில் காலத்துல தண்ணி கீழே போறது சகஜம் தானே? சகஜம்தான், ஆனா இது ஆபத்தா போய் முடிஞ்சதுன்னா கிணத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா தோண்டணும், அப்பதான் புது ஊத்து வரும், நமக்கு தண்ணியும் கிடைக்கும். இது நல்ல யோசனை தான், நாம எல்லாரும் சேர்ந்து பள்ளத்தை தோண்டினோம்னா 2 நாள்ல வேலை முடிஞ்சிரும். எல்லாருமே அதுக்கு சரின்னு சொன்னாங்க. ஆனா வயசுல மூத்தவளான லூசிபுரா ஆகாயத்தை பார்த்து இப்படி சொன்னா, பள்ளம் தோடுறது தண்ணி வர்றது எல்லாம் சரிதான், ஆனா உண்மையான தீர்வு எங்க இருக்கு? அது ஆகாயத்துல இருக்கு. ஆகாயத்துல இருக்கிற கங்காதேவி தரையிறங்கி வந்தாதான் உண்டு. ஆகாயத்துல இருக்கிற கங்காதேவி தரையிறங்கி வர்றதுன்னா மழை பெய்யணும் அப்படின்னு தான் லூசிபுரா சொல்லுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா லூசி சொன்னது காதுல விழுந்த உடனேயே சிச்சு காக்கா முகத்துல ஒரு தெளிவு வந்துச்சு. அப்படி அவளுடைய கண்ணுக்குள்ள ஒரு நல்ல ஆசையும் வந்துச்சு. சிச்சு காக்கா மனசுக்குள்ள, என்னது ஆகாயத்திலயும் கங்கை இருக்கா? அப்படின்னா ஆகாயத்திலயும் ஒரு பெரிய ஆறு இருக்கா? அந்த ஆறு தரையிறங்கி வந்தா அதுக்கப்புறம் இந்த கிணத்துல பள்ளம் தோண்ட வேண்டிய அவசியமே இருக்காதே. பாரேன், இந்த யோசனை எனக்கு வரவே இல்ல. கிணத்துல பள்ளம் தோன்றதுக்கு பதிலா ஆகாயத்துல இருக்கிற ஆறை கீழே கொண்டு வர்றது ரொம்ப சுலபமாச்சே அப்படின்னு சிச்சு காக்கா தன்னைத்தானே பெருமையா நினைச்சுது. அதுக்கப்புறம் எழுந்துச்சு நின்னு அங்க இருக்கிற எல்லார்கிட்டயும் போய், என்ன உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? இந்த பள்ளம் தோன்றது இதெல்லாம் கஷ்டமான வேலை இல்ல, நம்மள மாதிரி பறவைங்க நல்லா ஸ்மார்ட்டா யோசிக்க வேண்டாமா? அதை கேட்ட எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. என்ன சிச்சு அது, மறுபடியும் ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்க போறியா? வியாபாரம் இல்ல, இது மகா யாகம். லூசி சொன்னதை நீங்க கேட்கலையா? ஆகாயத்துல ஆகாய கங்கைன்னு ஏதோ ஒரு ஆறு இருக்கு.
அதை கீழே இறக்குனா நம்ம தண்ணி பிரச்சனை எல்லாம் தீந்துரும்ல. அதை கீழே இறக்குறது எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை கேட்டதும் பறவைங்க எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. சிரிப்பா அடக்குனாங்க. ஆனா அடக்க முடியாம சிரிச்சுட்டாங்க. அப்போ சோட்டு சிரிச்சுக்கிட்டே, ஐயோ சிச்சு, ஆகாயத்துல இருக்கிறது ஆறு இல்ல, அது மழை. சிச்சு கோவமா, உங்களுக்கு பொறாம, நான் நல்ல யோசனை கொடுத்துட்டேன்னு அது இல்லைங்கிறீங்க. லூசி தான் தெளிவா சொல்லுச்சே, ஆகாயத்துல ஒரு ஆறு இருக்குன்னு. அந்த ஆறு கீழே வந்தா நமக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது. நான் சொல்றதை கேளுங்க, அதை நம்ம கீழே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு தீர்வா சொல்லி அங்கிருந்து போயிட்டா. மத்தவங்க எல்லாருமே இந்த சிச்சு எப்பவுமே இவ்வளவுதான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைய செஞ்சாங்க. சிச்சு காக்கா வீட்டுக்கு போய் தண்ணியை கொண்டு வர ஒரு திட்டத்தை போட்டா. டே சின்னு, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. ஆகாய கங்கையை நம்ம ஊருக்கு கொண்டு வர போறோம். அதுக்கு முதல்ல நாம ஒரு இன்விடேஷனை அடிக்கணும்டா. அம்மா, ஆகாயத்துல இருக்கிற ஆறுக்கு அட்ரஸ் இருக்குமா? போஸ்ட்மேன் எப்படி கொடுப்பாரு? அப்படிலாம் இல்லடா, நாம இன்விடேஷனை அழகா பிரிண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோ, பறக்கிற பறவைங்க கொண்டு போய் ஆகாய கங்கைக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இலையை எடுத்து அதுல சிச்சோ இப்படி எழுதுனா. அன்புள்ள ஆகாய கங்கைக்கு பூலோகத்துல இருந்து சிச்சு காக்கா எழுதி கொள்றது என்னன்னா, எங்க ஊர்ல தண்ணி கஷ்டம் இருக்கு, அதனால நீங்க தரையிறங்கி வந்து எங்க கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சீங்கன்னா எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது. உங்களை அழைக்கிறதுக்கான பத்திரிகை தான் இது, தயவு செஞ்சு வந்துருங்க அப்படின்னு ஒரு காகிதத்துல எழுதி அவ வீட்டு மொட்டை மாடியில ஒட்டி வச்சா. இப்ப ஆகாய கங்கை இது எல்லாத்தையுமே படிச்சுட்டு வருவாங்க அப்படின்னு பெருமையா சொன்னா. இப்ப ஆகாய கங்கை தரையிறங்கி வரும்போது அந்த கங்கையை பிடிக்கிறதுக்கு அவகிட்ட ஒரு பாத்திரம் வேணும் இல்லையா? அதனால சிச்சுவுக்கு இன்னொரு யோசனையும் வந்துச்சு. சின்னோ, நம்ம வீட்டுல இருக்கிற பழைய கோணிப்பையெல்லாம் எடுத்துட்டு வா, அதை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தெச்சு ஒரு பெரிய பாத்திரத்தை நம்ம உருவாக்க போறோம். அப்படி அம்மா புள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து கிழிஞ்சு போயிருக்கிற கோணிப்பை எல்லாத்தையுமே தெச்சு பக்கெட் மாதிரி ஒரு பொருளை உருவாக்குனாங்க. ஆனா அந்த கோணிப்பை ஃபுல்லா ஓட்ட இருந்துச்சு. அதை பத்தியெல்லாம் அவங்க கவலைப்படல. இப்ப இந்த பக்கெட் எடுத்துட்டு போய் கிணத்துக்கிட்ட வைக்கலாம், ஆகாய கங்கை கீழே வரும்போது முதல்ல இதுலயே வரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க தயார் பண்ண அந்த கோணிப்பை பக்கெட்டை கிணத்துக்கிட்ட கொண்டு போய் வச்சாங்க. எல்லாருமே அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, நமக்காக ஆகாயத்திலிருந்து கீழே இறங்கி வர ஆகாய கங்கைக்கு நாம ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணலாம்டா அப்படின்னு சிச்சு முடிவு பண்ணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஊர்ல எல்லார்கிட்டயும் போய் அதுக்காக சந்தா வசூல் பண்ண ஆரம்பிச்சுது. சிச்சு டொனி வீட்டுக்கு போய், டோனி, நான் ஆகாய கங்கைக்காக ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணிருக்கேன், நீ 1 கிலோ அரிசியும் 2 கிலோ காய்கறியும் கொடு. டோனி சிரிச்சுக்கிட்டே, ஆகாய கங்கைக்கு பிரியாணியா போட போற? ஆமா ஆமா, பிரியாணி சாப்பிட்டாதான் என்ன, நல்லா சாப்பிடும். டோனி சிரிச்சுக்கிட்டே அவகிட்ட இருக்கிற பழைய காய்கறியை கொஞ்சம் கொடுத்தா. சிச்சு இப்படி ஊர் முழுக்க போய் தேவையானது எல்லாத்தையுமே சந்தா வசூல் பண்ற மாதிரி பண்ணா. எல்லாத்தையுமே ஒரு பெரிய தட்டுல வச்சு, ஆகாய கங்கைய விருந்து ஏற்பாடா இருக்கு, சீக்கிரம் வா அப்படின்னு சிச்சு காக்கா சொல்லி காத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி சிச்சு காக்கா காத்துக்கிட்டு இருந்த இந்த நேரத்துல ஊர்ல இருக்கிற மத்த பறவைங்க எல்லாரும் சேர்ந்து கிணத்துல ஆழமா தோண்ட ஆரம்பிச்சாங்க.
எல்லாரும் பகலு ராத்திரின்னு பார்க்காம ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சிச்சு காக்கா ஆகாய கங்கைக்காக காத்துக்கிட்டு இருந்தா. டே சின்ன, ஒரு டப்பாவை எடுத்துட்டு வந்து வேகமா தட்டு, சத்தம் கேட்கட்டும் அப்படின்னு சொன்னப்போ சின்ன ஒரு டப்பாவை எடுத்துட்டு வந்து குச்சி வச்சு தட்டுனா. அந்த சத்தத்துக்கு சிச்சு காக்காவும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சா. அவ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த அதே நேரத்துல அந்த பக்கம் மத்த பறவைங்க எல்லாரும் தண்ணி தண்ணி அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. எல்லாரும் நினைச்ச மாதிரியே பள்ளம் தோண்ட தோண்ட ஒரு புது ஊத்து வந்துச்சு. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஊத்துல இருந்து வந்த தண்ணி கிணறு முழுக்க நிறைஞ்சது. இந்த சத்தம் சிச்சு காக்கா அவங்க கேட்டதுனால டான்ஸ் நிப்பாட்டி கிணத்துக்கிட்ட வந்துச்சு. கிணத்துல தண்ணி இருக்கிறத பார்த்து இது எல்லாத்துக்கும் காரணம் நான் பண்ண பூஜை தான் அப்படின்னு ரொம்பவும் பெருமையா நினைச்சுக்கிட்டா. அதே பெருமையோட அவ கிணத்துக்கிட்டையும் போனா. பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் ஆகாய கங்கைய ஊருக்கு வாமா தண்ணி கஷ்டம்னு சொன்னதுனாலதான் இப்ப ஆகாய கங்கை தரையிறங்கி வந்து நம்ம கிணத்துக்குள்ள இறங்கியிருக்கா. அதனாலதான் ஊருக்கு இனி தண்ணி கஷ்டமே இல்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் மட்டும்தான். வேலை செஞ்சு ரொம்பவும் சோர்வடைஞ்ச பறவைங்களுக்கு சிச்சு சொன்னதை கேட்டு சிரிக்க கூட உடம்புல பலம் இல்ல. எல்லாருமே ரொம்பவும் சோர்வா இருந்தாங்க. அப்ப துணிக்குருவி சிச்சு பக்கத்துல போய், ஆமா சிச்சு, நீ தான் ஊரை காப்பாத்துன, உனக்கு ரொம்ப அறிவு, நாங்க எல்லாரும் நன்றி கடனோட இருப்போம். ஆ தெரியும் தெரியும், உங்க எல்லார விடையும் நான் புத்திசாலின்றது நல்லா தெரியும். சரி சரி, தண்ணி வந்ததுல அதுக்கு நாளைக்கு என் வீட்டுல விருந்து. ஆனா சாப்பாடெல்லாம் உங்க வீட்டுல இருந்து நீங்க கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்த சாப்பாட்டுல எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சிச்சு சொன்னதை கேட்டு டயர்ட் எல்லாத்தையுமே மறந்துட்டு பறவைங்க வயித்து பிடிச்சிட்டு பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சிச்சு காக்கா மட்டும் தன்னை தானே பெரிய ஹீரோவா நினைச்சுக்கிட்டா. ஆகாய கங்கைய நான் கூப்பிட்டதுனாலதான் கீழே இறங்கி வந்துச்சு அப்படின்னு அது சந்தோஷமா அங்கிருந்து வீட்டுக்கு போச்சு. இந்த மாதிரி எப்படியோ தண்ணி பிரச்சனையும் தீர்ந்தது. சிச்சு காக்கா பண்றதை எல்லாத்தையுமே பார்த்து பறவைங்க எல்லாரும் கவலை மறந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.